பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இதில் நாம் மகிழ்ந்து களி கூறுவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நல்ல அருமையான சத்தியங்களை, உயிர்ப்பிக்கிற சத்தியங்களை, வாழ்வளிக்கக்கூடிய சத்தியங்களை கேட்கும்படியாக நான் உங்க ஒவ்வொருத்தரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஜீவனுள்ள வார்த்தைகள், உயிர் கொடுக்கக்கூடிய வார்த்தைகள் பாருங்க. இன்றைக்கும் இப்படிப்பட்ட அருமையான சத்தியத்தை தேவன் நமக்காகவே அனுப்பியிருக்கிறார். நிச்சயமா உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும்னு நான் விசுவாசிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால ஒரு உற்சாகமானதோடு அந்த வார்த்தைகளை கேளுங்கள். கர்த்தர் நல்லவர். பிரியமானவர்களே, தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து வர்றீங்க, அநேகருக்கு நீங்க அறிமுகப்படுத்துறீங்க. கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் உங்கள் முயற்சிகளையும் அவர் ஆசீர்வதிப்பாராக. நிச்சயமாய் நீங்கள் கனி கொடுக்கிறவர்களாய் இருப்பீர்கள் இயேசுவின் நாமத்தினால. இன்றைக்கும் கூட பாருங்க, இன்னைக்கு நிறைய குடும்பங்கள்ல, ஆல்மோஸ்ட் எல்லா குடும்பங்கள்லையும் குடும்ப கஷ்டங்கள், குடும்ப தேவைகள், கடன்கள், இஎம்ஐ கட்ட முடியாத ஒரு நிலைமை, இன்னும் பார்த்தா பிள்ளைகளுடைய வாழ்க்கையில குறைவு, ஒரு நிம்மதியான வாழ்க்கை இல்லாத ஒரு நிலைமை. இப்படிப்பட்ட நிலைமையில நீங்க இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருப்பீர்களானால் நிச்சயமாகவே இந்த வார்த்தைகளை நீங்க எடுத்து, இந்த நான் சொல்ற இந்த அதிகாரத்தை நீங்க படிச்சு வார்த்தைகளை தியானம் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் ஒரு வெற்றியின் எண்ணங்களோடு இந்த வசனங்களை நீங்க இரவும் பகலும் தியானிங்க. உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமா இப்படிப்பட்ட தயவுகள் உங்களை தேடி வந்திருக்கு பாருங்க. அதை நம்ம விசுவாசிப்போம். கர்த்தர் இப்படிப்பட்ட தயவுகளை அனுப்பியிருக்கிறார் பாருங்க. சுருங்க சொல்ல போனா, எனக்கு இந்த மெசேஜ் எழுதிட்டு இருக்கும்போது இந்த இன்சிடென்ட்டை தான் எனக்கு ஆண்டவர் ஞாபகப்படுத்தினார். நம்ம ரோட்ல போயிட்டு இருக்கும்போது அனே நாய்கள் செத்து கிடக்குது. சில நேரங்களில் பூனைகளை பார்க்குறோம். அது ஒரு கேப்பார் கேள்வி ஏற்று கிடக்குது. அதை எடுத்து யாராவது அடக்கம் பண்றாங்களா? எதுவும் செய்யறது இல்லை, தள்ளியும் கூட போட மாட்டாங்க. வர்ற வாகனங்கள் எல்லாம் அது மேலேயே ஏறி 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 அதனோட நிலைமை எவ்வளோ ஒரு பரிதாபமான நிலைமைன்னு பாருங்க. ஒரு கேப்பார் கேள்வியற்ற நிலை. அப்படிப்பட்ட மோசமான நிலைமையில நீங்க இருந்தா கூட கர்த்தர் உங்களை தேடி வந்திருக்கிறார். அதே வார்த்தை, ஒரு செத்த நாயை போல இருக்கிற என்ன தேடி வந்தீங்களே அப்படின்னு சொல்லி இங்க ஒரு மனிதன் சொல்றான் பாருங்க. அதை தான் இன்றைக்கு நம்ம படிக்க போறோம் பாருங்க. ரெண்டு சாமுவேல் ஒன்பதாவது அதிகாரம், ரெண்டு சாமுவேல் ஒன்பதாவது அதிகாரம் பாருங்க.
ரெண்டு சாமுவேல் ஒன்பதுல அதுல யோனத்தான், அதாவது சவுலுடைய மகன் யோனத்தானும் தாவீதும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸா இருந்திருக்காங்க. அவர் அவர்கள் வந்து உடன்படிக்கையின் தோழர்கள் யோனத்தானும் தாவீதும் பாருங்க. சவுல் வந்து யுத்தத்துல இறந்துடுறாரு. இறந்ததுக்கு அப்புறம் சவுல் யோனத்தானும் தாவீதும் உடன்படிக்கையின் தோழர்களா இருக்கிறதுனால தாவீது ராஜா ஆனதுக்கு அப்புறம் ஒரு ஆசை பாருங்க இந்த சவுல் குடும்பத்துக்கு. ஏன்னா அவர் ஒரு அபிஷேகம் பண்ணப்பட்ட ராஜா, அதனால அந்த ராஜா குடும்பத்துக்கு நான் நன்மையை செய்யணும், யாராவது ஒருத்தர் இருக்காங்களா அந்த குடும்பத்துக்கு நான் நன்மை செய்யும்படியாக அப்படின்னு சொல்லி தாவீது ராஜா தேடிட்டு இருக்காங்க. அப்பதான் வந்து சொல்றாங்க, இப்படி ஒரு யோனத்தானுடைய மகன் அவன் வந்து ரெண்டு காலும் முடமான ஒரு ஒருத்தன் இருக்கிறான், மேவிபோசேத்துன்றவன், அப்படி அவன் இந்த இடத்துல இருக்கிறான், லோதேபார்ன்ற இடத்துல இருக்கிறான் அப்படின்னு சொல்லி முழு டீட்டெயில்ஸையும் தாவீதுக்கு வந்து கொடுக்குறாங்க தாவீது ராஜாவுக்கு. உடனே தாவீது ராஜா ஆள் அனுப்புறான். ஆள் அனுப்பிச்சு அவங்களுடைய மொத்த குடும்பத்தையும் அரண்மனைக்கு வர சொல்லி அவங்களுக்கு எப்படியெல்லாம் தயவு பண்ணாரு அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போறோம். இப்படிப்பட்ட தயவுகள் இன்றைக்கு உங்களுக்கும் காத்திருக்கிறது. விசுவாசிக்கிற ஒவ்வொருவரும் இந்த தயவை இந்த நாள்ல நம்ம எடுத்துக்கொள்ளலாம் பாருங்க. ரெண்டு சாமுவேல் ஒன்பதாவது அதிகாரம் முதல் வசனம். யோனத்தான் நிமித்தம் என்னால் தயவு பெறத்தக்கவன் எவனாவது சவுலின் வீட்டாரில் இன்னும் மீதியாயிருக்கிறவன் உண்டா என்று தாவீது கேட்டான். யோனத்தான் வந்து சவுலுடைய மகன். யோனத்தானும் தாவீதும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸு. தன்னுடைய ஃப்ரெண்டு நிமித்தமாக யாராவது தயவு பெறத்தக்கதாக யாராவது இருக்காங்களான்னு சொல்லி தாவீது ராஜா கேட்டு அனுப்புறாரு. ரெண்டாவது வசனம், அப்பொழுது சவுலின் வீட்டு வேலைக்காரனாகிய சீபா என்னும் பேருள்ளவனை தாவீதினிடத்தில் அழைத்து வந்தார்கள். ராஜா அவனை பார்த்து, நீதானா சீபா என்று கேட்டான். அவன் அடியேன் தான் என்றான். அப்ப மூன்றாவது வசனம், அப்பொழுது ராஜா, தேவன் நிமித்தம் நான் சவுலின் குடும்பத்தாருக்கு தயை செய்யும்படி, இந்த வார்த்தையை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, தேவன் நிமித்தம் நான் சவுலின் குடும்பத்தாருக்கு தயை செய்யும்படி. எதுக்காக அண்டர்லைன் பண்ணுங்கன்னு சொல்றேன்னா அந்த ஸ்டோரி உங்களுக்கு புரியறதுக்காக. முக்கியமான வார்த்தையை நம்ம அண்டர்லைன் பண்ணும்போது அந்த அதிகாரத்தை பார்த்த உடனே நமக்கு புரியும், ஓ இந்த இன்சிடென்ட் தான் இந்த அதிகாரத்துல இருக்குன்னு. அப்போ தேவன் நிமித்தம் சவுலின் குடும்பத்தாருக்கு தயை செய்யும்படி அவன் வீட்டுல யாதாவது ஒருவன் இன்னும் மீதியா இருக்கிறானா என்று கேட்டதற்கு சீபா ராஜாவை பார்த்து, இன்னும் யோனத்தானுக்கு இரண்டு கால்களும் முடமான ஒரு குமாரன் இருக்கிறான். அவனுக்கு பாருங்க ரெண்டு காலும் முடம், இங்கேயும் அங்கேயும் எங்கேயுமே நகர முடியாது. யுத்தத்துல அவனுடைய தாய் இந்த குழந்தையை எடுத்துட்டு ஓடும்போது கீழே விழுந்து ரெண்டு காலும் இவனுக்கு முடமாயிருச்சு பாருங்க. சவுலுடைய பேரன் மேவிபோசேத், அவன் லோதேபார்ன்ற இடத்துல இருக்கிறான். லோதேபார்ன்ற இடத்துக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா இடுக்கத்தின் இடம்.
லோதேபார் அப்படின்னா இடுக்கத்தின் இடம்னு அர்த்தமா. அப்ப அந்த இடுக்கத்தின் இடத்துல இந்த மேவிபோசேத் இருக்கிறான். முதல்ல அது இடுக்கம், ரெண்டாவது இவனுக்கு ரெண்டு காலும் மொடம், எந்த ஒரு உதவியற்ற நிலை பாருங்க. அப்ப எவ்வளவு மோசமா இருப்பான்னு பாருங்க. இன்னொரு வசனம் சொல்லுகிறது, அவன் அம்மியேலின் கு குமாரன் வீட்டுல இருக்கான்னு சொல்லி ரெண்டு சாமுவேல் ஒன்பது நாலுல பாருங்க. அவன் எங்கே என்று ராஜா கேட்டதற்கு சீபா ராஜாவை பார்த்து, இவ இதோ அவன் லோதேபாரிலே அம்மியேலின் குமாரனாகிய மாகீரின் வீட்டில் இருக்கிறான். அம்மியேல் அப்படின்னா என்ன அர்த்தம்னா நொறுங்கி போனவன் அர்த்தமா. மொதவே லோதேபார் இடுக்கமான இடத்துல இருக்கிறான். அம்மியேலின் கு அம்மியேல்னா நொறுங்கி போனவன் அர்த்தமா. ஒரு நொறுங்கி போனவனோட வீட்டுல போய் இந்த மேவிபோசேத் தங்கி இருக்கான். அவனுக்கு என்ன உதவி கிடைக்கும்னு பாருங்க. நொறுங்கி போன வீட்டுல போய். இன்றைக்கு அநேகர் இப்படிப்பட்ட ஒரு இடங்கள்ல தான் போய் மாட்டிட்டு இருக்கிறோம். எப்படி வெளியே வர்றதுன்னு தெரியாம நொறுங்கி போன இடத்துல நறுங்குண்டவர்களாக உதவியற்ற நிலையில அந்த மாதிரி ஒரு மோசமான இடத்துல போய் இந்த மேவிபோசேத் மாட்டிட்டு இருக்கான். அப்ப எந்த அளவுக்கு ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டுருப்பான்னு தெரியல, அதெல்லாம் இங்க போடப்படல. ஆனா கர்த்தருடைய தயை எப்படிப்பட்ட மோசமான இடத்துக்கும் எப்படிப்பட்ட நொறுங்கி போன இடத்திற்கும் தேடி வருகிறது பாருங்க. நான் யாராவதுக்கு யோனத்தானுடைய குடும்பத்துல நான் யாராவதுக்கு தயவு செய்யணும் அப்படின்னு சொல்லி தாவீது ராஜா தேடுறான் பாருங்க. முதல் வசனத்துல நம்ம வாசித்தோம், என்னால் தயவு பெறத்தக்கவன் எவனாவது. பிரியமானவர்களே, இன்றைக்கு கர்த்தருடைய தய தயவு பெறத்தக்கவர்கள் நீங்க யார் இருந்தாலும் சரி, இன்றைக்கு இந்த வசனத்தை படிக்கும் பொழுது நிச்சயமாக உங்கள் சூழ்நிலைகளுக்கு இப்படிப்பட்ட தயவு உண்டாகும் பாருங்க. பாருங்க, ஆறாவது வசனம் வாசிக்கிறேன். சவுலின் குமாரனாகிய யோனத்தானின் மகன் மேவிபோசேத் தாவீதினிடத்தில் வந்தபோது முகங்குப்புற விழுந்து வணங்கினான். அப்பொழுது தாவீது மேவிபோசேத்தே என்றான். அவன் இதோ அடியேன் என்றான். பாருங்க, ரெண்டு காலும் மொடமான ஒரு கேப்பார் கேள்வியற்ற ஒரு மகன், செத்த நாய போல இருக்க. அதை அடுத்தது அவனே சொல்றா பாருங்க, நான் எப்படி இருந்திருக்கேன்னு. ஏழாவது வசனம் பாருங்க. தாவீது அவனை பார்த்து, நீ பயப்படாதே. பிரியமானவர்களே, நீங்க பயப்படாதீங்க. உன் தகப்பனாகிய யோனத்தான் நிமித்தம் நான் நிச்சயமாய் உனக்கு தயை செய்து, கர்த்தர் கண்டிப்பா உங்களுக்கு தயை செய்ய போறாரு. உன் தகப்பனாகிய சவுலின் நிலங்களையெல்லாம் உனக்கு திரும்ப கொடுப்பேன். ஹல்லேலூயா. எப்படிப்பட்ட ஒரு உதவி இவனை தேடி வருதுன்னு பாருங்க. உன் தகப்பனுடைய சவுலின் குடும்பத்தோட எல்லா நிலங்களையும் நான் உனக்கு திரும்ப கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு பாருங்க. அடுத்தது, நீ என் பந்தியில் நித்தம் அப்பம் புசிப்பாய். ஒரு அனாதைய போல ரெண்டு காலம் மொடமாயி நொறுங்கி போனவன் வீட்டுல இருக்கிற ஒரு மகனுக்கு எப்படிப்பட்ட உயர்வு வருதுன்னு பாருங்க. ராஜா அரண்மனைக்கு கூட்டிட்டு வந்துட்டாங்க. கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் உன் நிலங்களெல்லாம் உனக்கு நான் உங்க தாத்தா நிலங்களெல்லாம் நான் திரும்பி தரப்போறேன், என்னோட பந்தியில நீ நித்தம் அப்பம் புசிப்பாய். ஹல்லேலூயா. அடுத்தது பாருங்க, எட்டாவது வசனம், அப்பொழுது அவன் வணங்கி செத்த நாயை போல இருக்கிற என்னை, நான் முதவே இன்ட்ரடக்ஷன்ல சொன்னனே, ரோட்ல செத்து கிடக்கிற நாய், அந்த மாதிரி இருந்த மேவிபோசேத் பாருங்க, செத்த நாயை போல் இருக்கிற என்னை நீர் நோக்கி பார்க்கிறதற்கு உமது அடியான் எம்மாத்திரம், என்ன வந்து நீங்க பாக்குறதுக்கு நான் எம்மாத்திரம் அப்படின்னு சொல்லி இந்த மேவிபோசேத் சொல்றான். எப்படிப்பட்ட தயவு! ராஜா ஒரு சாதாரண மனுஷனை பார்க்க வர்றது. சவுல் ராஜா செத்து போயாச்சு, இப்ப வந்து தயவு பண்றதுக்கு என்ன இருக்கு? எப்படிப்பட்ட தேவன் பாருங்க. பிரியமானவர்களே, இன்றைக்கு இப்படிப்பட்ட நிலைமையில செத்த நாயை போல நான் கிடக்கிறேனேன்னு ஒருவேளை நீங்க புலம்பி அழுது கொண்டிருக்கலாம். எனக்காக யாருமே இல்ல, ஒரு கேட்பார் கேள்வியற்ற நிலைமையில நான் இருக்கிறேனேன்னு சொல்லி நீங்க அழுது புலம்பி கொண்டவர்களா இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருந்தீங்கன்னா, இன்றைக்கு இந்த கர்த்தருடைய தயவு, இந்த கர்த்தருடைய கிருபை உங்கள் வீட்டை தேடி வந்திருக்கிறது. அன்றைக்கு அம்மியேலோட வீட்டை தேடி போன கிருபை, லோதேபாருக்கு போன கர்த்தருடைய கிருபை இன்றைக்கு உங்களுடைய வீட்டை தேடி வந்திருக்கிறது. அருமையானவர்களே, என்னோட அருமையான தேவ ஜனமே, கர்த்தருடைய வார்த்தைகள் சும்மா வரல. இன்றைக்கு நீங்க இந்த தயையை அனுபவிக்கும்படியாக கர்த்தர் விரும்புகிறார். அதனாலதான் இந்த வார்த்தையை அனுப்பி இருக்கிறார். பிரியமானவர்களே பாருங்க, அந்த அதிகாரம் முழுசும் நீங்க பாத்தீங்கன்னா ஆஹ் இவனுடைய மேவிபோசேத்தோட வேலைக்காரங்க, அவனுக்கு பார்த்தா பதினஞ்சு குமாரர் இருக்கிறாங்க, இருபது வேலைக்காரங்க, எல்லாருமே ராஜாவோட அரண்மனைக்கு வந்துடுறாங்க. அத்தனை பேருக்கும் ராஜா தயவு பண்றாரு. கடைசி வசனத்தை மட்டும் வாசிக்கிறோம், ஒன்பது பதிமூன்று, ரெண்டு சாமுவேல் ஒன்பது பதிமூன்று. மேவிபோசேத் ராஜாவின் பந்தியில் நித்தம் அசனம் பண்ணுகிறவனாய் இருந்தபடியினாலே எருசலேமில் குடியிருந்தான். தாவீது ராஜா பக்கத்திலேயே அரண்மனையிலேயே அவன் குடியிருக்கிறான். அஹ் அடுத்தது பாருங்க, அவனுக்கு இரண்டு காலும் முடமாயிருந்தது. ரெண்டு காலும் முடமாயிருந்த ஒரு நொறுங்கி போன ஒரு மனுஷனுக்கு, எந்த உதவியும் இல்லாம இருந்த ஒரு மனுஷனுக்கு கர்த்தருடைய தயவு, அவருடைய கிருபை இவனை தேடி வந்ததுனால இப்படிப்பட்ட ஒரு அரண்மனை வாழ்க்கை உண்டானது. பிரியமானவர்களே, அவனுக்கு மட்டும் இல்ல, அவன் வேற வேலைக்காரங்களுக்கும் இப்படிப்பட்ட கிருபையும் தயவும் உண்டானது. பாருங்க, நம்முடைய தேவன் உடன்படிக்கையின் தேவன். யோனத்தானும் தாவீதும் உடன்படிக்கையின் தோழர்கள். அன்னைக்கு உடன்படிக்கை பண்ண உன் குடும்பத்தை நான் இப்படி காப்பாத்துவேன்னு சொல்லி ஒரு நாள் தாவீது உடன்படிக்கை பண்ணா யோனத்தானோட அந்த உடன்படிக்கையை காப்பாற்றும்படியாக இன்றைக்கு மோவி பே மோ மேவிபோசேத்துக்கு இப்படிப்பட்ட உதவியை செய்கிறான். அவனுடைய குடும்பம் மட்டுமல்லாமல் அவனுடைய வேலைக்காரங்க குடும்பத்துக்கும் அநேக தயவுகளை பண்றான். நிலங்களை கொடுத்து நீங்க இந்த நிலங்களை பயிரிட்டு நீங்க வாழ்ந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி. பிரியமானவர்களே, கர்த்தர் எவ்வளோ நல்லவர்னு பாருங்க. அவருடைய கிருபை நம்ம எங்க இருந்தாலும் நம்மளை தேடி கண்டுபிடிக்கிற கிருபை, உங்களை பின்தொடர்ந்து வருகிற கிருபை. பிரியமானவர்களே, இன்றைக்கு இந்த அஹ், சத்தியத்தை கேட்டு நீங்க ஆறுதல் அடையிறது மட்டும் இல்லாமல் இந்த வார்த்தையை தியானம் பண்ணுங்கள், வார்த்தைகளை தியானம் பண்ணுங்கள். நிச்சயமாகவே இப்படிப்பட்ட கிருபை இன்றைக்கு உங்களை தேடி வந்திருக்கு. இது ஏதோ உற்சாகம் மூட்டக்கூடிய வார்த்தைகள் அல்ல, உங்களை உயர்த்தக்கூடிய, வாழ்வளிக்கக்கூடிய, உயிர் கொடுக்கக்கூடிய வார்த்தைகள். செத்த நாயை போல இருக்கிற நமக்கு கர்த்தருடைய கிருபை இப்படியாக தேடி வந்திருக்கிறது. அவருடைய சாயல்ல சிருஷ்டிக்கப்பட்ட நாம் அவருடைய கிருபையை இந்த நாள்ல சுதந்தரித்துக் கொள்ளுவோம். கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.